பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்க, மன்னிங்க ஏம்மா மன்னிங்க. ஏன்னா இன்னைக்கு வாலிய பிள்ளைகளுக்கு கசப்பு இருக்குதோ இல்லையோ, வண்டி வண்டியா கசப்பு பெருசுகளுக்கு தான் இருக்கு. என்ன அப்படி பாக்குறீங்க? எனக்கு தெரியுது, சிலர் நினைக்கிறீங்க நம்ம தானே அப்படி இருப்போம், எப்படி இவன் கரெக்டா சொல்றான், யாரோ போட்டு கொடுத்துருப்பாங்க. எத்தனை பெருசுகளை நம்ம பார்க்கிறோம். இல்லையா சொல்லுங்க. முதியவரிடத்தில் ஞானமும் உண்டு, ஆனால் எல்லா முதியவரிடத்திலும் ஞானம் வெளிப்படுவது இல்லை. புத்தியீனமான செய்கைகள் இன்னைக்கு இருக்கக்கூடிய அநேக முதியவர்கள் மூலமாய் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆளுதான் 70 வயசு, திறந்து பார்த்தா ஏ அப்பா வண்டி வண்டியா கசப்பு. முதலூர்ல ஒரு அம்மா எனக்கு தெரியும், நல்லா ஜெபிக்கக்கூடிய தாயா. ஆனா எதிர்த்தாப்புல அவங்ககிட்ட வந்து நீங்க பேசிட்டீங்கன்னா அந்த அம்மா தன்னை திட்டம், செத்து போன புருஷனை தோண்டி வச்சு உட்கார வச்சு திட்டம், பெத்த 6 பிள்ளைகளையும் திட்டம், அதோட விட்டாலும் பரவாயில்ல அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் திட்டம். ஆனா பேரு எலிசபெத், அல்லேலூயா. பேரு யோவான், கட்டப்பீடி குடிச்சுக்கிட்டே சித்துவாரு. பேரு ஆபிரகாம். தோத்திரம் இருக்கீங்களா? ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. சிந்தை கிறிஸ்துவின் சிந்தையாய் மாறுமானால் உங்களுக்காக எனக்காக கல்வாரியில் தன் ஜீவனையை கொடுத்த கர்த்தர் இப்பிரபஞ்சத்தின் தேவைகள் அத்தனையும் கர்த்தர் உங்களுக்கு சந்திப்பார். உங்க கூட இருப்பார், உங்களை நடத்துவார். கிறிஸ்துவின் சிந்தை இல்லாதவன் கிறிஸ்து இல்லாதவன். கிறிஸ்து இல்லாதவனோடு கூட கிறிஸ்து டிராவல் பண்ண மாட்டார், ஆண்டவர் நடக்க மாட்டார். சிந்தையில ஒரு பரிசுத்தம் தேவை, சிந்தை மறுரூபமாக்கப்பட வேண்டும். ஆகவே தாழ்மையோடு நான் சொல்லுகிறேன், மன்னியுங்கள், விட்டு கொடுங்கள், அக்கம் பக்கம் இருக்கிறவர்களை நேசியுங்க. ஒன்னே கொண்டு போறதில்லை. அவங்க கொஞ்சம் முகரையை திருப்பிட்டு போனாலும் நீங்க கொஞ்சம் இறங்கி போய் ஏக்கா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேளுங்க, முத்து கொட்டிடாது. ஆமா தானே? சிலர் நம்மளை கண்டா மூஞ்ச திருப்புவாங்க. அவங்க இப்படி திருப்பினா நம்ம இப்படி திருப்பிட்டு போயிடக்கூடாது. நல்லா இருக்கீங்களா, பரவாயில்ல, நீங்க நல்லா இருக்கீங்க. அவங்க பேசாட்டினாலும் பரவாயில்ல, நீங்க நல்லா இருப்பீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பா. அப்படியே பிறரை ஆசீர்வதிங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. அல்லேலூயா. அப்ப வீண் சிந்தைகளை வெறுக்க வேண்டும்.
வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன்.
வேதத்தில் பிரியப்படுகிறேன்.
என் மறைவிடமும் என் கேடகமும் நீரே. உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன்.
உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன்.
பொல்லாதவர்களே, என்னை விட்டு அகன்று போங்கள்.
என்னை விட்டு அகன்று போங்கள்.
என் தேவனுடைய கற்பனைகளை நான் கைக்கொள்ளுவேன்.
போதும். இரண்டாவது, இங்கே தாவீது மூலமாய் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய காரியம், வேதத்தில் பிரியமாய் இருக்கிறேன், உம்முடைய வசனத்துக்கு நான் காத்திருக்கிறேன், கற்பனைகளை நான் கைக்கொள்ளுகிறேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இந்த மூன்றையும் நான் ஒண்ணா இணைத்து சொல்றேன். ஒரு தேவனுடைய பிள்ளை நம்முடைய கரத்தில் இருக்கக்கூடிய பரிசுத்த வேதாகமத்தை நேசித்து, அந்த பரிசுத்த வேதாகமத்துக்கு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி, கொஞ்சம் வாசித்து, கொஞ்சம் தியானித்து, ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தைக்கு காத்திருந்து, தேவன் பேசக்கூடிய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவதற்கு நம்மை ஒப்பு கொடுத்து விட்டாலே நம்முடைய வாழ்க்கை சூப்பரா மாறிடும். அல்லேலூயா. வேதத்தை நேசிப்பீர்களானால் வேதம் உங்களை நேசிக்கும். இங்க தாவீது சொல்லுகிறார் பாருங்க, வேதத்தில் நான் பிரியமாயிருக்கிறேன். இந்த வேதத்தில் நான் பிரியமாயிருக்கிறேன். தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நம்முடைய கரத்திலே கர்த்தர் கிருபையாகவும் இரக்கமாகவும் பரிசுத்த வேதாகமத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்து வைத்திருக்கிறார். இந்த பரிசுத்த வேதாகமம் நம்முடைய கரத்துக்கு வருவதற்கு முன்பாக எத்தனையோ பரிசுத்தவான்கள் ரத்தம் சிந்திருக்கிறார்கள். எத்தனையோ பரிசுத்தவான்கள் தங்களுடைய ஜீவனையை கொடுத்திருக்கிறார்கள், தங்களுடைய குடும்பத்தையே கொடுத்து அளித்திருக்கிறார்கள். இதற்கு பின்னாடி ஒரு பெரிய சரித்திரம் இருக்கிறது. ஆனாலும் எப்படியாவது பின் சந்ததியாகி நீங்களும் நானும் இந்த வேதத்தை வாசித்து நாம் எப்படியாவது பயனடைய வேண்டும், தேவனுடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவன் நமக்கு தெரிந்த நல்ல தமிழ், நம்ம தமிழ்ல கர்த்தர் நமக்கு என்ன செய்திருக்கிறார், ஏற்படுத்தி நமக்கு இந்த பைபிளை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். எந்த அளவுக்கு நீங்க பைபிளை நேசிக்கிறீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அல்லேலூயா. நீங்க பைபிளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? எல்லாரும் கிறிஸ்தவர்கள் தானே? கையை வைத்து காமிங்க. கிறிஸ்தவர்கள்லாம் கையை வைத்து காமிங்க. உள்ள இஸ்லாமியர்கள், இந்து சகோதரிகள் யாராவது வந்திருக்கிறீங்களா? இந்து சகோதரி வந்திருக்கிறீங்களா? God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பைபிள் எடுத்து தமிழ் படிக்க தெரியுமானா என்ன செய்யுங்க? புதிய ஏற்பாட்டை வாசியுங்கள். சரியா? புதிய ஏற்பாட்டை வாசியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்போ கிறிஸ்தவ பிள்ளைகள் நீங்கள் அவசியம் எந்த அளவுக்கு வேதத்தை நீங்கள் நேசிக்கிறேன் என்பதை உங்களுக்குள்ளே நீங்கள் சில கேள்விகளை எழுப்பிக் கொள்ள வேண்டும். நான் வேதத்தை எப்படி நேசிக்கிறேன்? வேதத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறேன்? 1ஆம் சங்கீதத்தில் மிக அழகாக தாவீது மூலமாய் கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். இரவும் பகலும், இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருக்கிறவன் பாக்கியவான். என்ன பாக்கியவான்? அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டவனாய் இருப்பான். தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும்.